பலர் இன்றைக்கு பல ஆயிரங்களையும் லட்சங்களையும் செலவழித்து நம்மளுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு விசாரிக்கிறீங்களா? அவங்க நண்பர்கள் என்ன அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் விசாரிக்கின்றீர்களா? என்ன நடக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா பிள்ளைகளிடத்துல? சமீபத்தில் சிறுவர் ஊழியத்தை செய்து கொண்டிருந்த ஒரு நபரோடு பேசி கொண்டிருந்தேன். அவங்க சென்னையில் நடந்த ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போன பொழுது அந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டில் பிள்ளைகள் சந்தித்து கொண்டிருக்கின்ற போராட்டங்களை குறித்து பேசி கொண்டிருந்தார்கள். பல பிள்ளைகள் அவங்க ரகசியமாக கடிதங்களை எழுதி எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்ட பல உதவிகளை குறித்து பேசி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு சம்பவத்தை அவங்க எனக்கு சொன்ன பொழுது நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஒரு நான்காவது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை, எட்டு வயசு தான். எட்டு வயசு பிள்ளைக்கு அவங்க பெற்றோர்கள் ஃபோனை கொடுத்து வச்சிருந்தாங்க. இந்த புள்ள விருப்பத்துக்கு ஏற்ற விதத்தில் ஃபோனில் இருக்கிற எல்லா யூடியூப்ல உட்காந்து பார்த்து கொண்டிருந்தாலாம். யூடியூப்பை பார்த்து கொண்டிருந்த பொழுது ஒரு வீடியோவில் என்ன கற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா, உனக்கு நீ பெண்ணா இருக்க உனக்கு விருப்பம் இல்லைன்னா இன்றைக்கு நீ சிகிச்சை செய்து நீ ஆணாய் மாறிக்கலாம், நீ பெண்ணா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் இந்த தீர்மானத்தை எடுத்த நீயும் எடுத்துக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் சொன்னாங்களாம். எட்டு வயது உள்ள புள்ள அவங்க அப்பா அம்மாட்ட போய் சண்டை போட்டாலாம். அப்பா எனக்கு பிள்ளையா இருக்க விருப்பம் இல்லை, என்னை ஆணாய் மாற்றுங்க, என்னை நாளைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, நான் ஏற்கனவே கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சாச்சு எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்க, என்னை கூட்டு போய் எனக்கு மாற்றுங்கன்னு சொல்லி எட்டு வயது பிள்ளை கேட்குறாளாம். பள்ளிக்கூடத்துக்கு போய் கொண்டிருக்கின்ற சின்ன பிள்ளைகள் அவங்க சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், அவங்க சந்திக்கக்கூடிய இந்த மாதிரி இந்த சோதனைகள் எந்த தலைமுறையிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததில்லைங்க. பல குடும்பத்தில் ஃபோனை கையில் கொடுத்துட்டு என்ன பார்க்குறாங்கன்னு கூட பெற்றோர்கள் கவனிப்பதில்லை. பிள்ளைகள் என்னத்தை கவனிக்கின்றார்கள், என்னத்துக்கு செவி கொடுக்கின்றார்கள், என்னத்தின் மூலமாக அவங்களோட வாழ்க்கையில தாக்கம் ஏற்படுது என்று பல பெற்றோர்களுக்கு இன்னும் அதை குறித்து ஒன்றும் தெரியாமல் இருக்கின்றது. ஜாக்கிரதையா இருப்பது அவசியங்க. தேவன் உங்கள் கரத்திலும் என் கரத்திலும் கொடுத்திருக்கின்ற மிக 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 முக்கியமான பொறுப்பு, அடுத்த தலைமுறையை தேவனுக்காக எழுப்பி அவர்களிடத்துல தேவ பயத்தையும் தேவனுடைய கற்பனைகளும் கற்றுக் கொடுப்பது தேவன் உங்களிடத்திலும் எங்க என்னிடத்திலையும் கொடுத்திருக்கிற மிக முக்கியமான பொறுப்பு. ஒவ்வொரு தகப்பனாரும் ஒவ்வொரு அம்மாவும் அவருடைய பிள்ளைகளை குறித்து கரிசனா இருப்பது அவசியம். யார் அவர்களுடைய எண்ணங்களை தாக்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அறிந்திருப்பது அவசியம். என்னத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், என்னத்தை பள்ளிக்கூடத்தில் போதித்துக் கொண்டிருக்கின்றாங்க, கேளுங்க, கேள்வி கேளுங்க. அவங்க என்னத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவங்க போனை எடுத்து பாருங்க. முதலாவது போனை கொடுக்க கூடாது. பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளை கையில ஒரு போனை கொடுக்காதீங்க. பல மருத்துவர்கள் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறாங்க, பன்னெண்டு வயசு கீழே இருக்கிற புள்ள கையில ஒரு போனை கொடுத்தீங்கன்னா அவங்க மூளை வளர்ச்சி கட்டாயம் தடைப்படும். அப்படி இருந்து பலர் நம்ம அந்த சின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நிம்மதியா இருக்குன்றக்காக போனை கொடுத்து, சரி அப்பா நம்மளை ஆளை விட்டாங்க அதனால அவங்கள்ட்ட போனை கொடுத்துட்டோம்னு சொல்லி இருக்கிறாங்க பெற்றோர்.